சார், நம்ம அடுத்தடுத்த ராசினருக்கான வார பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி என்னன்னு பார்க்கலாம் சார். விஷாந்த், புதுச்சேரி சார். பிறந்த தேதி பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி மூன்று, மதியம் பனிரெண்டு ஐம்பத்து மூன்று மணிக்கு பிறந்திருக்காரு. தற்போது கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கிறேன். படித்து முடித்ததும் கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
விஷாந்த் படிச்சுட்டு இருக்காரு, கேம்பஸில் செலக்ட் ஆகி வேலை கிடச்சிருமா அப்படின்னு கேட்குறாரு. ஓகே, இவர் வந்து அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, lagnam வந்து simmam. சிம்ம lagnam சொல்லும்போது வேலையை பற்றி கேட்கறதுனால ஜீவனஸ்தானத்தை பார்க்க வேண்டியது இருக்கு. லக்ன அதிபதியான சூரியனே போய் ஜீவனஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்கிறார். அதனால நல்ல பவர்ஃபுல்லான ஒரு வேலை, பிறர் இடத்துல கை கட்டி நிற்க வேண்டிய வேலை இல்லை, பிறரை வழி நடத்தக்கூடிய, மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு வேலை தாராளமாக இருக்கு. உத்தியோகஸ்தானம் பலமாக இருக்கு. இப்போ படிச்சுட்டு இருக்கீங்க, அந்த வேலை கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி, இதில் புதன் திசை நடந்து கொண்டு இருக்கின்றது. புதன் திசையில இப்போது அதனுடைய சுயபுக்தி காலம். அந்த புதன் தன லாபஸ்தான அதிபதினு சொல்லுவோம். அவர் சஞ்சரிக்கிறது லக்னத்திற்கு பாக்யஸ்தானத்துல சுக்கிரனோடு சேர்ந்து. அதனால வேலை கிடைக்கும், அந்த வேலையை எடுத்துக்கலாம், மேற்கொண்டும் நீங்க படிப்பீங்க. அல்லது வேலை கிடைக்கக்கூடிய அந்த கேம்பஸ் இன்டர்வியூ சமயத்துல உங்களுக்கு வந்து இந்த படிப்புக்கு உண்டான வேலைக்கு போறதை விட மேலே படிக்கலாம், இன்னும் ரெண்டு வருஷம் படிக்கலாம், அடுத்து ஒரு கோர்ஸ் பண்ணலாம், அப்புறம் பெரிய வேலைக்கு போகலாம், நிறைய சம்பாதிக்கலாம், ஃபாரின்ல போய் படிக்கலாம், அங்கேயே வேலை பார்க்கலாம் அப்படின்ற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு தாராளமாக இருக்கிறது. அதனால வேலை தான் வேணும்னா வேலை கிடைக்கும், மேலே படிச்சுட்டு இதை விட பெரிய வேலை வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிறதுக்கு அமோகமான வாய்ப்பு இருக்கிறது. ஏன் அந்த தயக்கம், அந்த ஒரு டைலமால இருக்கும்னு சொன்னேன் அப்படின்னா, நீங்க அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசி, விருச்சிக ராசின்னு சொன்னா சந்திரன் நீச்ச கதியில் இருக்காருன்னு அர்த்தம். அவரோடு kethu சேர்ந்து இருக்கின்றார். அதனால கொஞ்சம் தயக்கம், இப்படியா அப்படியான்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அதை பத்தி நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம். வேலைக்கு சேர்ந்தாலும் கூட மேற்கொண்டு படிக்கலாம், அல்லது மேற்கொண்டு படிச்சுட்டும் வேலை கிடைக்கும்.
சார், நேயருடைய கேள்விக்கு ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்தீங்க சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க. சார் பேசும்போது சொன்னாங்க உத்தியோகஸ்தானம் அப்படின்னு. உத்தியோகஸ்தானம்னா என்ன சார்? அதை பத்தி விரிவா சொல்லுங்க
உத்தியோகம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையாம்மா? உத்தியோகம் சொன்னா வேலை. இந்த வேலையை தீர்மானிக்கக்கூடியது அப்படின்னு சொல்றது வந்து ஜாதகத்திலே பத்தாம் பாவம்னு சொல்லுவா. ஜீவனஸ்தானம்னு பேர் அதுக்கு. இப்பதான் சொன்னார், லக்னாதிபதியே இந்த பையனுக்கு பத்தாம் பாவத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி சூரியன், அவர் பத்தாம் பாவத்தில் இருக்கும்போது நிச்சயமாக அவனுக்கு கௌரவமான உத்தியோகம் என்பது கிடைக்கும். அவன் இப்போ உத்தியோகத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டா, இல்லை அவருடைய குடும்ப சூழ்நிலை உத்தியோகத்துக்கு போகணும்னு இருந்தால் போயிடலாம்னு சொன்னார். உத்தியோகம் என்பது வேலை. இந்த வேலை என்ன மாதிரியாக அமையும் அப்படின்னு சொல்றதும் அந்த பத்தாம் இடம் தான். இது போக வாழ்க்கை தரம்னு சொல்றோம் இல்லையா, ஜீவனஸ்தானம்னே சொல்லுவா. வாழ்வியல், அதாவது லிவிங் ஸ்டைல் அப்படின்னு சொல்றா. இவருடைய வாழ்க்கை தரமானது எப்படி இருக்கும், எந்த ஊரிலே இருக்க போகிறார், அந்நிய தேசத்துல இருக்க போறாரா அல்லது நம்ம ஊர்லயே பிறந்த பூமியிலே இருக்க போறாரா, இது போன்ற விஷயங்கள் அவருடைய உத்தியோகத்தை பற்றி, அவருடைய வாழ்க்கை பற்றி, அவருடைய வாழ்வியல் முறையை பற்றி தெளிவாக சொல்வதுதான் அந்த பத்தாம் பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த பத்தாம் பாவம் எல்லாருக்குமே எப்படி அமையும்னு சொன்னா, பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிகாங்கிறா. அவரவர்கள் செய்த அந்த பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் இவர்கள் இந்த ஜென்மாவிலே அதற்கான பலன்களை அனுபவிப்பார்கள்னு அந்த ஜாதகம் எழுதும் போதே முதல்லயே எழுதிடுவா. கண்டிப்பா அந்த பத்தாம் பாவத்தையும் தொடர்பு படுத்தி இருப்பார்கள். எல்லாருடைய ஜாதகத்திலையுமே இருக்கும். இவனுடைய வாழ்வியல் தரம் இப்படித்தான் இருக்கும், அதற்கு அடிப்படையாக இவருடைய தொழிலானது அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். இந்த பையனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு லக்னாதிபதி சூரியனே பத்திலே சென்று அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக நல்ல கௌரவமான வாழ்க்கை என்பது உண்டு. இப்போ என்ன திசை நடக்குதுங்கிறதையும் சொல்லிட்டார். புதன் திசையில் புதன் புக்தி சுய புக்தியே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். அந்த பையன் அனுஷ நட்சத்திரம் முதல் பாதத்திலேயே பிறந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனுடைய வயது நம்ம கால்குலேட் பண்ணும்பொழுது அந்த சுய திசையில சுய புக்திங்கிறது முடிய போற ஸ்டேஜ்ல இருக்கும். அடுத்ததாக ஒரு kethu புக்திங்கிறது ஆரம்பிச்சிடும். அவர் சொன்ன மாதிரி அவன் வந்து மேற்கொண்டு உயர்கல்வியை படிச்சுட்டான். ஆனால் உயர்கல்வியை போய் அவன் படிச்சுட்டு வந்துட்டான்னா அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கைங்கிறது அசைக்க முடியாமல் ஒரு ஸ்திரத்தன்மையை உடையதாக ஆகிவிடும். அந்த ஸ்திரத்தன்மையை கொடுப்பதுதான் இந்த உத்தியோகஸ்தானம்ங்கிறது. ஸ்திரத்தன்மைன்னு சொன்னா நிலைப்புத்தன்மைன்னு சொல்றோம் இல்லையா? ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு தொழில், இது அங்கே இங்கேன்னு மாறிண்டே இருக்காம இதுதான் என்னுடைய தொழில் அப்படின்னு தீர்மானம் பண்றது இல்லையா? இதுக்கு மேல நான் இந்த ஊர்ல தான் இருக்க போறேன்னு தீர்மானம் பண்றது இல்லையா? அதுதான் அந்த உத்தியோகஸ்தானம்ங்கிறது. யோகம் அப்படின்னா நமக்கு தெரியும். யோகம்னு சொன்னா நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறோம், அது வந்து ஏதோ ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம் இல்லையா? அப்படியே இருக்கட்டும், அதிலேயே உத்தியோகம் இருக்கிறதே அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது எது தரும்னு சொல்லி பார்த்தோம்னா நம்முடைய வேலைதானே தரும். உழைத்தால் உயர்வு பெறலாம் அப்படின்னு சொல்றதுதான் இந்த பத்தாம் பாவம்ங்கிறது. இந்த பத்தாம் பாவம் இந்த பிள்ளையை பொறுத்தவரை அற்புதமான முறையில அமைந்திருக்கிறது. அடுத்ததாக ஒரு kethu புக்திங்கிறது வரப்போறது வரைக்கும் சீக்கிரமாவே ஆரம்பிச்சிடும். ஆக அந்த காலத்தையும் நீ உபயோகப்படுத்தி கொண்டு அவர் சொன்ன மாதிரி மேற்கொண்டு படிச்சு முடிச்சுடு. அதுக்கப்புறம் உன்னை யாராலும் அசைக்க முடியாது. வாழ்க்கையிலே எல்லா விதமான வெற்றிகளையும் பெற்று ஒரு சிறப்பாகவே வாழ்வார்மா. இதை தீர்மானிப்பதுதான் இந்த உத்தியோகஸ்தானம்ங்கிறது. உயர்வினை தரக்கூடியது உத்தியோகஸ்தானம்.
தண்டபாணி, ஜேடர்பாளையம், நாமக்கல் மாவட்டம் சார். பிறந்த தேதி பத்தொன்பது ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது காலை ஒன்பது மணிக்கு பிறந்திருக்காங்க சார். தர்மபுரியில் இருக்கும் காலி மனையை விற்க எவ்வளவு முயற்சி செய்தாலும் மூன்று ஆண்டுகளாக முடியாமல் இருக்கிறது. இதனால் அறுபது லட்சம் ரூபாய் கடன் தீர்ந்த பாடில்லை, ஆரோக்கியமும் சரியில்லை. இதற்கு என்ன தீர்வுன்னு கேட்டிருக்காங்க சார்.
ஜாதகர் வந்து ரேவதி நட்சத்திரம், மீன ராசி, துலா lagnam. ஒரு மனை, அவருடைய சொத்தை வந்து விற்கணும் அவர். அதுக்காக ரொம்ப முயற்சி பண்றார், ஆனால் விற்க முடியல. மேற்கொண்டு அவர் கடன் பிரச்சனையும் இவருக்கு வந்து என்னன்னா, இப்போ ஒரு மனை அப்படின்னு சொல்லிட்டாரு.
இருக்கு சார்.
அப்படி சொல்லும் போதே அதுக்கு வந்து நான்காம் இடம் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்றவாறு தான் அவருக்கு வந்து மனை அமையும், வீடு அமையும். அதுக்கான காரகர்னு பார்க்கும்போது செவ்வாய். இதுல அந்த செவ்வாய் காரகம் பெற்றிருக்கார் இல்லையா, அவர் லக்னத்துக்கு பனிரெண்டாம் பாவமான விரயஸ்தானத்திற்கு வந்து விட்டார். நான்காம் அதிபதியா இருக்கக்கூடிய sani bagavan லக்னத்திற்கு மூன்றுல இருக்கார். ஆனா அது அந்த நான்காம் பாவத்திற்கு பனிரெண்டாம் பாவமாக இருக்கிறது. அப்போ இவருக்கு விரயம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இவருடைய சொத்துக்கள் அடிப்படையில இருக்கிறது. இதை தாண்டி லக்னத்திற்கு பனிரெண்டாம் பாவத்துல, துலா லக்னத்திற்கு பனிரெண்டாம் பாவத்துல நான்கு கிரகங்கள் சஞ்சரிக்கின்றது. பொதுவாகவே இவர் வந்து நிறைய சேர்த்து வைப்பாரா, நிறைய சம்பாதிப்பாரா அப்படின்னு கேட்டா நிறைய சம்பாதிக்கலாம், ஆனா நிறைய சேர்த்து வைக்க முடியாது. இந்த ஜாதகருடைய கையில பணம் இருந்தா தங்காது. வீட்டுல யாருக்கு நல்ல ஜாதக யோகம் இருக்கிறதோ அவர்கள் கையில தான் பணம் கொடுத்து வைக்கணும். மனைவி பேர்ல அவங்களுக்கு நல்ல யோகம் இருந்தா அவங்க பேர்ல தான் சொத்து வாங்கணும், அல்லது பிள்ளைகள் பேர்ல தான் வாங்கணும். அப்பதான் அது வந்து இவருக்கு லாபத்தை கொடுக்கும். அதனாலதான் இதை விற்க முடியல. அப்போ விற்குமா விற்காதா, விற்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும்னு சொன்னா இவருடைய தசையை வந்து சப்போர்ட் பண்ணுதான்றதை பார்க்கணும். இந்த ஜாதகருக்கு இப்போது நடந்து கொண்டு இருக்கக்கூடியதுன்னு பார்த்தா ராகுவுடைய மகாதிசை நடக்கிறது. அந்த ராகுவுடைய திசையிலையும் கூட kethu உடைய புக்தி தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் வரைக்கும் அந்த kethu உடைய புக்தி பூர்த்தியாகி சுக்கிர புக்தி வரும். அது சாதகமா இருக்கும். அதனால அவசரப்பட்டு ஏற்கனவே நாலு வருஷமா ட்ரை பண்றீங்க, இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க. நீங்க பொறுமையா வெயிட் பண்ணீங்கன்னு சொன்னா ஓரளவுக்காவது நஷ்டம் இல்லாமலாவது உங்களுக்கு அந்த சொத்து விற்கும். அதுக்கு நடுவில் விற்கணும்னு போகும்போது உங்களுக்கு நிறைய எதிர்பார்த்த லாபம் கிடைக்காம போகும். அதுக்காக நிறைய அலைச்சல், நிறைய மன உளைச்சல் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க. ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிடலாம். ஆனால் உங்களுடைய சுச்சுவேஷன் கடனும் உங்களுக்கு இருக்கு, மனையும் விற்கணும்னு சொல்றீங்க. இருந்தாலும் பல்ல கடிச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு வேற என்னெல்லாம் சோர்ஸ் இருக்கோ அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு ஒரு வருஷம் நீங்க இதை தள்ளி போடுங்க, நல்ல விலைக்கு உங்களுக்கு அது விற்கும். ரெண்டாவது, அது விற்கணும்னு சொன்னா நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களோடு உங்களுடைய குடும்பத்துல தற்காலத்துல யாருக்கு நல்ல காலம் நடந்து கொண்டு இருக்கிறதோ அவர்களை கூட அழைச்சிட்டு போங்க. இது பரிகாரமா இருக்கும், அந்த சொத்து விற்கும்.
ஆஹ் சார் உண்மையாவே ரொம்ப ஒரு வருத்தத்தோட இந்த கேள்வியை கேட்டிருந்தாரு. உங்களுடைய பதில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலை தரும்னே சொல்லலாம் சார். ஆஹ் ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க. இப்போ சார் வந்து சொன்னாங்க வெயிட் பண்ணணும் அவங்க அப்படின்னு. இப்ப என்ன மாதிரியான பரிகாரங்கள் அவங்க பண்ணா சீக்கிரமா அவங்க இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் விடுவித்து வர முடியும் சார்?
இது எல்லாருடைய எதிர்பார்ப்புகள்லையுமே இருக்கும். எல்லாருக்குமே நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா சீக்கிரமா அதுலேருந்து முடிச்சுட்டு வெளியில வரணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அழகா சொல்லக்கூடிய ஒரே விஷயம், escapism is not the solution. ஒரு பிரச்சனையிலிருந்து தப்பிப்பது என்பது அதற்கான தீர்வு அல்ல. என்ன பண்ணணும்னு சொன்னா அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும். அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணுமே தவிர அதிலிருந்து விடுபட்டு விட வேண்டும், அதிலிருந்து நான் வெளியில வந்துடணும்னு நினைக்கவே கூடாது.
இந்த ஜாதகரை பொறுத்தவரை பனிரெண்டாம் பாவம் அப்படின்னு சொன்னோம்னா அதுல ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லிட்டார். பனிரெண்டுல நான்கு கிரகங்கள் இருக்குன்னு சொல்லிட்டார். ஆறுல சந்திரன் வேற இருக்காருன்னு சொல்லிட்டார். பத்தாம் இடத்துக்கு அதிபதியான, ஏன்னா போன ஒரு நேயருக்குடைய கேள்வி கூட பார்த்தோம் நம்ம, பத்தாம் இடம்ங்கிறது தான் அவருடைய வாழ்வியல் தரத்தை பற்றி சொல்லும் சொல்லி. இந்த ஜாதகரை பொறுத்தவரை துலா lagnam, பத்தாம் இடத்திற்கு அதிபதி சந்திரன், அவர் ஆறாம் பாவத்துல போய் உட்கார்ந்துட்டார் சொன்னாலே இவருடைய வாழ்வியல் ஸ்டைல் அப்படிங்கிறது ஒரு போராட்டம் மிக்கதாகத்தான் இருக்கும். அப்போ நம்ம அந்த போராடித்தான் ஆக வேண்டும் என்று ஒரு விதி இருந்தால் நீ போராடு, வாழ்க்கையில் போராடினால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இதுதான் இவருக்கான தீர்வு. இந்த மாதிரி தான் எல்லாருக்குமே நம்ம என்ன நினைப்போம், இந்த நேரத்துல இந்த பிரச்சனை இருக்குன்னு அதுல இருந்து வெளில வந்துடணும் வெளில வந்து தான் நினைக்கிறோமே தவிர அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கான பலத்தினை கொடுன்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்றதே இல்லை. அதை நிச்சயமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது போக இந்த மாதிரி ஜோதிடர்கிட்ட சொல்லும்போது அவர் அழகா ஒரு தீர்வு சொன்னார். உங்களுடைய குடும்பத்திலே யாருடைய ஜாதகம் பலமாக இருக்கிறதோ அவருடைய பெயர்ல நீங்க அந்த சொத்தெல்லாம் மாத்திக்குங்க, இல்ல ஏதோ ஒரு பிசினஸை மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை சொல்லியிருக்கார். இவருக்கே நம்ம அழகா எப்படி தீர்வு சொல்லலாம்னு சொன்னா, ஏழாம் இடம் அப்படிங்கிறது லைஃப் பார்ட்னர்ஷிப்னு வந்துடும். இவருக்கு பனிரெண்டாம் பாவத்தில் அத்தனை கிரகங்கள் இருக்கும்போது ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் அவர்களுக்கும் கடன் பிரச்சனைக்குரிய இடமாக வந்துடும். அஞ்சாம் பாவம்னு வரும்போது புத்திரஸ்தானம் சொல்லுவோம், அதற்கும் அது எட்டாம் இடமாக வந்துடும். அதுலேயும் பிரச்சனைங்கிறது இருக்கு. இப்ப என்ன பண்ணணும்னு சொன்னா, இவருடைய மருமகன் அல்லது மருமகள், ஐந்தாம் பாவத்திற்கு ஏழாம் பாவம்னு சொல்லுவோம். அந்த மருமகன் அல்லது மருமகள் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் அல்லது அவர்களோடு இணைந்து இல்லை அவர்களோடு சேர்ந்து அந்த சொத்துக்களை ஒரு ஒரு மாதிரி நீங்க ஏதோ ஒரு பாலிஷ் பண்ணி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான தீர்வு என்பது கிடைக்கும். இது எல்லாவற்றையும் விட அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். அறுபது லட்சம் ரூபாய் கடன் இருக்கு, இது போக உடல்நிலையும் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்றார். ஆறாம் இடம்ங்கிறதையே க்ஷத்ரு ரோக ருணஸ்தானம்ங்கிறார். க்ஷத்ருன்னு சொன்னா எதிரியால் பிரச்சனை, ரோகம்னு சொன்னா வியாதியால் பிரச்சனை, ருணம்னு சொன்னா கடனால் பிரச்சனை. அப்போ இந்த கடனும் வியாதியும் உங்களுக்கு இருக்குன்னா எதிரி அப்படிங்கிறது காம்படிட்டர்ஸ், போட்டியாளர்கள், பொறாமைக்காரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த பலத்தினை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். அப்போ நீங்க ஏதாவது ஒரு வேலையை பார்க்கணும். பத்தாம் பாவாதிபதி சந்திரன் ஆறுல இருக்காருன்னு சொன்னா உங்களுடைய தொழிலிலே நீங்கள் போட்டி போடுங்கள், போட்டியாளர்கள் பொறாமைக்காரர்களை எதிர்கொள்ளுங்கள். ஏதோ ஒரு பிரச்சனையை டெய்லி ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நமக்கு விதி இருக்கு. அப்ப அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்க, எதிர்கொள்ளுங்கள், போராடுங்கள். எதிர்த்து போராடும் பொழுது இந்த கடன் பிரச்சனையும் இந்த உடல்நிலை சார்ந்த பிரச்சனையும் குறையும். நீங்க சொத்தை வித்தா என்னுடைய கடன் தீர்ந்துடும் நினைக்கிறீங்க இல்லையா, அது முற்றிலும் தவறுன்னு நான் இவருக்கு சொல்றேன். அதனாலதான் உங்களுடைய சொத்து விற்கப்படாமல் இருக்கிறது. நீங்க என்ன பிரச்சனைக்காக உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்துடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சொத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்க. இது நீங்க வித்தா கூட என்ன ஆகும், வலுக்கட்டாயமா நீங்க அந்த சொத்தை வந்து ஒரு அறு அறுபது லட்ச ரூபாய் எஸ்டிமேட் போடுறேன் நீங்க, ஆனா ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் தான் விற்குது, எனக்கு இருக்கிற ஏதோ பிக்கல் பிடுங்கல் தீர்ந்தா போதும் நீங்க வித்துட்டா கூட அந்த சொத்தை அந்த வித்த காசு என்ன ஆகும்னு பார்த்தோம்னா உங்களுடைய பர்பஸை சால்வ் பண்ணாது. உங்களுக்கு கடன் பிரச்சனைங்கிறது தீராம என்ன பண்ணும்னு பார்த்தா உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ல அது அனாவசியமான விரயத்தை கொண்டு போய் விட்டுவிடும். ஆக பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டிய நேரத்திலே அதை ஃபேஸ் பண்றது மட்டும்தான் அதற்கான தீர்வு அப்படிங்கிறது தான் அவருக்கான பரிகாரம்.